MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த உறவுகளே, நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற தகவலில் அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இது சஹீஹுல் புகாரியில் 6952வது ஹதீஸ். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மதுலூமா, அநியாயம் செய்யும் சகோதரனுக்கும் அநியாயம் செய்யப்பட்ட சகோதரனுக்கும் நீ உதவி செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லி நமக்கு கட்டாயப்படுத்தி பணிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உன்சுர், நீ உதவி செய். இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு வார்த்தை மார்க்கமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை. ஏனென்றால் வஹீல கைரு மத்துலு என்ற ஒரு பகுதி இருக்குது. நிறைய பேர் இதில் ரொம்ப ஆட்டம் காணுவாங்க. கைரு மத்துலு என்றால் அது வஹிதான், ஆனால் குர்ஆனுடைய அடிப்படையில் ஓதி காண்பிக்கப்படாது. ரசூல்லா உள்ளத்தில் போடப்படும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, அல்லது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் சொன்னான்னு சொல்லுவாங்க, அல்லது ரசூலுல்லாஹ் ஒரு மார்க்கமாக சொல்லும்போது ஒமா யன்திகு அனில் ஹவா, அது வஹியாக இருக்கும். அப்போ இங்கு நீங்கள் பார்க்கலாம், உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மதுலூமா, அநியாயம் செய்கிறவனுக்கும் அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு. இப்போ நான் இருக்கிறேன், ஒருத்தன் அடிச்சு போட்டேன், இல்லை நான் அடித்தவன், அப்போ அநியாயக்காரன், அடி வாங்கியவன் அநியாயம் இழைக்கப்பட்டவன். ரசூலா சொன்னா நீ ரெண்டு பேருக்கு நீ ஹெல்ப் பண்ண அப்படின்னாங்க. அடிக்கிறவனுக்கு ஹெல்ப் பண்ணுறது நேர்மையா? அவனை தடுக்கணும். ஆனால் அடி வாங்கினனுக்கு உதவி செய்யத்தான் வேண்டும். ஏன்? அவன் அடி வாங்கியிருக்கிறான், நீ இதை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதற்கான இழப்பீடு எடுத்து கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது ஃபகால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அன்சுருஹு இதா கான மதுலூமன், அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு நான் உதவி செய்வது என்பது வாஸ்தவமானது. ஏன் அடி வாங்கிக்க விழுந்திருக்கிறான், நஷ்டம் பெய்திருக்குது, துரோகம் இழைக்கப்பட்டிருக்குது, அவனுக்கு உதவி செய்வது என்பது நல்ல விடயம்தான். அது எப்படி நான் அநியாயம் செய்கிறவனுக்கு போய் உதவி செய்கிறது? அதுக்கு என்ன ரீசன், என்ன தேவை இருக்குது? அவன் ஆல்ரெடி அநியாயம் செய்தவனே அல்லாஹ்வின் தூதர் என்று ஒரு மாறி ரசூலா கேள்வி கேட்குறாங்க. ரசூலா சொல்கிறாங்க, ஆமாம் நீ சொல்கிறது வாஸ்தவம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்கிறது என்பது அது கரெக்டு தான். ஆனால் அநியாயம் செய்கிறவனுக்கு உதவி என்ன தெரியுமா? அநியாயத்திலிருந்து அவனை தடுப்பது என்றாங்க அல்லாஹுடைய சுபஹானல்லாஹ். யோசித்து பாருங்கள், அல்லாஹுடைய நுணுக்கமான அறிவை, ரசூலுல்லாஹ் வார்த்தையில் நுணுக்கத்தை பாருங்களேன். ஏன்னா இஸ்லாத்தினோட பேசிக் என்ன தெரியுமா? ஒரு மூமினோட பண்பு என்ன தெரியுமா? யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அப்போ இங்கே ஹதீஸை பாருங்க, குர்ஆன் சொல்கிறது நன்மையை ஏவு, தீமையை தடு. அப்போ அநியாயம் செய்தவனுக்கும் அநியாயம் செய்யப்படும் உதவி செய்தது என்பது அநியாயம் இழைக்கப்பட்டவன் அவனுக்கு நீதத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்போ எனவே அல்லாஹ் சொல்கிற மாதிரி யஅமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர். அப்போ வயன்ஹவுன அனில் முன்கர், அப்போ லாலிமை தடுக்க வேண்டும். தப்பு செய்வது அநியாயம் செய்வதெல்லாம் பெரிய பாவமான விடயம். நீ எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தும் உன்னுடைய வேலைக்காரனுக்கு நீ அடித்து விட்டால், நீ எவ்வளவுதான் ஒரு ஆலிமா இருந்தும் நீ ஒருத்தன் மீது நீ மரியாதையாக பேசி மனசை உடைத்து விட்டால் நரகம் நுழைய வேண்டி வருமே என்று எச்சரிக்கையாக அவனை தடுக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அப்போ யோசித்து பாருங்கள், நாளுக்கு நாள் நாம் எத்தனை அநியாயங்கள் செய்கிறோம் இல்லையா? ஆனால் என்ன செய்வோம், இதெல்லாம் பெரிய அநியாயமா அவன் செய்கிறத விட நம்ம கேள்வி கேட்போம். நம்ம செய்கிறதுக்கு தானே நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண போகிறோம், இன்னொருத்தன்ற விஷயத்துக்கு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண போகிறோம் இல்லையே. அப்போ எனவே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீ அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உலகம் நியதி உதவி செய்கிறது, ஆனால் அநியாயம் செஞ்சவனுக்கு உதவி செய்யணும். அதுதான் உன்னுடைய சாணக்கியமான முடிவு. என்னவென்றால் அவனை தடுக்க வேண்டும், அவனை தடுக்க வேண்டும். இன்றைக்கு தடுப்பவர்கள் இருக்கிறோமா, தூண்டி விடுபவர்கள் இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். தடுப்பவனை விடவும் தூண்டி விடுவன் அதிகமாக இருக்கிறோம். அதில் முதலாவது அடிப்படை தான் மீடியா. மீடியா ஒரு விடயத்தை கொண்டு மக்களுக்கு நல்லதை சேர்க்க வேண்டும். ஆனால் சமூகத்தின் துரோகிகளை உருவாக்குவதும் சமூகத்தின் பாதகர்களை உருவாக்குவதும் இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையை நாசமாக்குவதும் யார்? மீடியாக்கள் தான். இல்லை என்று மறுக்க முடியுமா? அந்த நாடகம் இந்த நாடகம் எல்லாம் போட்டு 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 குடும்பத்தை நாசமாக்கிட்டான். குடும்ப கணவன் மனைவியை பிரச்சனைக்கு உனக்கு விருப்பமாக ஒரு நாடகத்தை பாரு, லைஃப் நாசமாக போயிட்டு என்ற அளவுக்கு. அப்போ எனவே நம்ம என்ன செய்யணும்? லாலிமாக இருக்கக்கூடிய மனைவியை திருத்தணும். இப்போ படம் பார்க்காத, நாடகம் பார்க்காத. ஏன்னா அவ சொல்கிறான், நான் என்ன செல்ஃபுக்கு பார்க்குறேன், நான் ஒரு ரிலாக்ஸுக்கு பார்க்குறேன்றாங்க. ரசூலா சொல்கிறாங்க, அந்த ரிலாக்ஸனை நினைக்கும் விடயம் நீ அநியாயம் செய்வதற்கு வழியாக அமைகிறது. எனவே அதை தடுக்க வேண்டும். தடுக்கிறோமா? பெரிய டிவியை வாங்கி வீட்டில் வச்சுட்டு போய் தர்றான். என்னையா இல்லாட்டி எங்கே நம்மளே நமக்கு ஒன்றும் தரமாட்டாலோ. அவன் வாழ்க்கை சொகுசுக்கு பொண்டாட்டியை பாவியாக்குறான். அப்போ அதனால் பொண்டாட்டி ரிலாக்ஸுக்கு தேவைக்காக வேண்டி அதை பார்க்குறாள், நாசமாக போகிறாள். அப்போ தானே ரசூல்லா சொல்கிறாங்க, டிவி வாங்கி கொடுக்காத, டிவி வாங்கி கொடுக்காத. ஏன்? அந்த அநியாயத்தை அவள் செய்வதற்கு நீ வழியாக அமைந்து விடுகிறாய். அப்போ ரசூல்லா சுருக்கமான ஒரு வார்த்தை தான். இன்றைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனையையும் அந்த வார்த்தையின் ஊடாக நம்ம கொண்டு வந்துடலாம். அப்போ எனவே அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹுடைய தூதர் ஒரு பாவத்தை தடுப்பதற்கு இரண்டு வழிகளை சொல்கிறார்கள். ஒன்று, அவன் அநியாயம் இழைக்கப்பட்டால் அவனுடைய மன ஆறுதலுக்கான விடயத்தை நீ மேற்கொள்ள வேண்டும். ஏன் ஒரு முஸ்லீம் அப்படி நடக்க வேண்டும். இன்னும் ஒன்று, அநியாயம் செய்கிறவனை தடுத்துவிடு, இதற்கு பிறகு அந்த பாவத்தை செய்யாமல் வாழ வேண்டும். அப்ப இஸ்லாம் உலகத்தில் அமைதியான மார்க்கமாகவும் அமைதியை ஏற்படுத்தும் மார்க்கமாக இஸ்லாம் தான் இருக்கிறது. இதைத்தான் மேற்கத்திய உலகத்தின் அறிஞன் சொல்கிறான், இஸ்லாம் போன்ற ஒரு மார்க்கத்தை நான் காணவில்லை, ஏனென்றால் அதில் அனைத்தும் அற்புதமாக இருக்கிறது, அது அனைத்துமே மக்களுக்கு தேவையான கருத்தை கொடுக்குது என்று. ஆனால் இன்றைக்கு இஸ்லாத்தினுடைய எதிரிகளாக இருப்பவர்கள் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய அடிப்படையில் தகவல்களை திரிவுபடுத்தி பேசுகிறார்கள். அவர்களுக்கு உள்ளவரே என்ன செய்கிறான், அவர்களுக்கு இருப்பவரே என்ன பேசுகிறார், இஸ்லாம் தான் பெஸ்டான ஒரு மார்க்கம் என்று சொல்கிறார். ஏன்? இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலையும் நுணுக்கமாக பார்க்கும்போது அழகாக வாழ்க்கைக்கு நிம்மதி கிடைக்கிறது. அதை ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை ஒவ்வொன்றையும் நாங்கள் கோர்வை செய்யலாம். அதில் ஒரு வார்த்தை தான் உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மதுலூமா, அநியாயம் செய்பவனுக்கும் அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கும் நீ உதவி செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். எனவே நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு கண்ணெதிரே ஒருத்தர் சிகரெட் குடித்துட்டு வருவான், அவன் அநியாயம் செய்கிறான் தன் உடம்புக்கு, தடுவுங்கள், குடிக்காதே, இது பாவம், தடுவுங்கள். ஒருத்தன் தொழாமல் இருப்பான், அவனை தடுங்கள், தொழாமல் இருந்து விடாதே, ஏன் உனக்கு நீ அநியாயம் செய்து கொள்கிறாய், அந்த அநியாயத்தை மீண்டும் செஞ்சு நீ கெட்டவனாக இருக்காதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயம் செய்பவனுக்கும் அநியாயம் செய்யப்பட்டவனுக்கும் உதவி செய்யுங்கள் என்றால் நீதத்தை எடுத்துக் கொடுங்கள், பாவியை பாவத்தை விட்டு தடுத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஏவுகிறார்கள். எனவே நாங்கள் பாடசாலையில் அதிபர்களாக, ஆசிரியர்களாக, மதரசாக்கள் உஸ்தாதுமார்களாக, ஏன் பள்ளி தலைவனாக, ஏன் பாதையில் நண்பனாக கூட இருக்கலாம். எனவே எல்லா இடத்திலும் நாங்கள் அநியாயம் இழைப்பவர்களை கண்ணெதிரே கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். அவர்களை சக்திக்கு ஏற்ப தடுக்கக்கூடிய நன்மக்களாக நாங்கள் மாற வேண்டும். அப்படி மாறினால் இஸ்லாத்தை பின்பற்றிய அல்லது இஸ்லாத்தை போதித்தவர்களில் நாங்களும் ஒருத்தனாக மாறலாம்.